அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சகராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் மாத முற்பகுதியில சிம்மமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். புதன் மாத முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னி ராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மாத முற்பகுதியில கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பமனையில வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ராகு பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின்படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். உங்க ராசி அதிபதி அஷ்டமத்துல மறையறதுனால எதிர்மறை எண்ணங்கள் சில நேரங்கள்ல தோன்றலாம். கோபம் கொஞ்சம் அதிகமாவே வரலாம். எந்த விஷயத்தையுமே இந்த காலகட்டத்துல நீங்க யோசிச்சு மேற்கொள்வது நல்லது. வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாதீங்க. அதே செவ்வாய் தான் உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியும். ஆறாம் இடத்து அதிபதி அஷ்டமத்துல மறையறதுனால நீங்க எடுக்கும் சில முடிவுகள் உங்களுக்கே எதிரா திரும்பலாம். நீங்க செய்யும் சில விஷயங்கள் உங்களுக்கு எதிரான சில விஷயங்களை ஏற்படுத்தலாம். அதனால அவசர தன்மையை விடுத்து எந்த விஷயத்திலையும் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. சிந்திச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஆனாலுமே உங்க ராசிய குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்க்கும் காரணத்தினால பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தனஸ்தானாதிபதியான குரு பகவான் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். கணவன் அல்லது மனைவி மூலமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தன வருமானம் இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். முயற்சி ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும்.
பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். கையெழுத்து சார்ந்த விஷயங்களால அனுகூலங்கள் இருக்கும். வண்டி வாகனம் சம்பந்தமான டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல லாபம் கூடும். தாய் ஸ்தானாதிபதி சனி பகவான் தாய் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் தாயோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பையும், தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகி தாயோட நல்ல பாண்டிங் இருக்கும். தாய் வழி உறவுகளும் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியமா இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் அகலும். படிப்புல ஆர்வம் பிறக்கும். நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அரசாங்கம் சார்ந்த விஷயங்களையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அரசு வழியில அனுகூலங்கள் இருக்கும். அரசு சார்ந்த துறைகள்ல எக்ஸாம் எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தும். பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல குருவுடைய வீட்டுல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஐந்தாம் இடத்துல இருக்கும் ராகு குழந்தைகளுக்கு சிறு சிறு உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தினாலுமே குருவுடைய வீட்டுல ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால, ராகு சுபத்துவம் அடைஞ்சிருக்கிறதுனால பெரிய அளவுல தொந்தரவுகள் எதையும் ஏற்படுத்த மாட்டார். பஞ்சமாதிபதி களத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அதாவது காதல் ஸ்தானாதிபதி திருமண ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால காதலில் வெற்றி கிடைக்கும். காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கு அடுத்த கட்டம் செல்லக்கூடிய அமைப்பு, அதாவது காதல் திருமணத்துல போய் முடியக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளால உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்கும். குழந்தைகள் மூலமா ஒரு சிலருக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளையும், குழந்தைகள் மூலமா ஒரு சிலருக்கு நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய சூழலையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் இடத்த அதிபதி செவ்வாய் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கிறதுனால கடன், நோய் எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பெரிய அளவுல கடன் வாங்காம இருந்துக்கிறதும், உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல அக்கறை எடுத்துக்கிறதும், எதிரிகள் வகையில சற்று கவனமா இருந்துக்கிறதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏன்னா பகை உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஆறாம் இடம் வேலை ஸ்தானம். ஆறாம் இடத்த அதிபதி அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கும் போது வேலையில சில தொந்தரவுகள் இருக்கலாம். மேலதிகாரிகள் கிட்டையும் சக பணியாளர்கள் கிட்டையும் சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல கோபப்படாம அவசரப்பட்டு முடிவெடுக்காம சிந்திச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. எதுவா இருந்தாலுமே கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க. வேலை சார்ந்த விஷயத்துல மேலதிகாரிகள் சொல்றத அப்படியே கேட்டு நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. வேற வேலை மாறதா இருந்தா அவசரப்பட்டு இருக்கும் வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலை தேடாதீங்க. இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கும் வேலையை விடுறதுதான் புத்திசாலித்தனம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. மாதம் ஒரு பகுதியில புத்திக்காரகனான புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலையும் மாத பிற்பகுதியில லாபஸ்தானத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் சார்ந்த வகையிலையும் வேலை சார்ந்த வகையிலையும் சிந்திச்சு செயல்படுறதும் புத்தி கூர்மையை பயன்படுத்துறதும் உங்களுக்கு சிறப்பு. கலத்தரஸ்தானத்து குரு பகவானால புதிய திருமண யோகம் சிலருக்கு கைகூடி வரும். ஏற்கனவே திருமணமாகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் கைகூடி வரும். நீண்ட காலமா திருமணமாகாம திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா திருமண பிராப்தம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். வீட்டில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பையும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய யோகத்தையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்ற இந்த மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் சார்ந்த வகையில அனுகூலங்கள் இருக்கும். அரசு வகையில அனுகூலங்கள் இருக்கும். அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல நீண்ட காலமா இருந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்துல விலகும். அரசு உத்தியோகம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். திடீர் ப்ரமோஷன், திடீர் பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும். அரசு துறையில இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா பதவி உயர்வு கிடைக்கும். உங்க திறமைகள் வெளிப்படும், உங்க திறமைகள் அங்கீகரிக்கப்படும். வெளியுலகத்துக்கு உங்க திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு அதிகாரத்துவம் வெளிப்படும், உங்க நிர்வாக திறமை வெளிப்படும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு கூடும். உங்க பெயரும் புகழும் மேலோங்கும். கலத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல லாபஸ்தானத்துல நீச்சமடைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத துவக்கத்துல கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யறவங்களும் கூட்டாளிகள் கிட்ட நிதானத்தை கடைபிடிக்கிறதும் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கிறதும் உங்களுக்கு நல்லது. ஆனாலும் மாத பிற்பகுதியில உங்க கலத்திர ஸ்தானாதிபதியும் விரயாதிபதியுமான சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கும். மாத பிற்பகுதியில பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். அதே மாதிரி கணவன் மூலமா மனைவிக்கும் மனைவி மூலமா கணவனுக்கும் அனுகூலங்கள் உண்டாகும். விரயாதிபதி விரயஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில சுப விரயங்கள் உண்டாகும். சுப காரியங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். லாபஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதியான புதன் பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும். அதே மாதிரி லாபங்கள் மிக பிரமாதமா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல பணத்தை சேர்த்து வைக்க முடியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல உங்களால பணத்தை சேமிச்சு வைக்க முடியும். உங்க வங்கி இருப்பு உயரும், லாபம் கூடும். குரு பகவானும் லாபஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால லாபஸ்தானம் இந்த மாதம் மிக பிரமாதமா இருக்கு. தொழில் ஸ்தானமும் இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும் காரணத்தினால தொழில் சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், லாபங்கள் பெருகும், எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.